வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில சத்தான verkadalai salad எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி முறையில நம்ம செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வேக வச்ச வேர்க்கடலை கூட தேவையான அளவுக்கு நிறையா சத்தான கேரட், வெள்ளரிக்காய், மாங்காய் இதெல்லாமே சேர்த்து செய்திருக்கிறனாலங்க இந்த சாலட் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், சத்துக்கு சத்துமாச்சுங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்துங்க. நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் பக்கம் சாலட் செய்யறதுக்கு வேர்க்கடலை ஊற வச்சுருக்குங்க. நல்லா கழுவிட்டு இதை வந்து நம்ம குக்கரில் 3-4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது 200 கிராம் பக்கம் வருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேர்க்கடலை ஊற வச்சு இந்த சாலட் செய்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு அரை உப்பு சேர்த்துக்கலாம். குக்கரில் 4 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வேர்க்கடலை வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இது கூட சாலட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் கேரட் துருவி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மாங்காய் துருவி வச்சுருக்கேங்க. இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தலை. இப்போ இதெல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு காரம் உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாங்க. கடைசியாக கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எலுமிச்சை சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்தாச்சுங்க. verkadalai salad தயாராகிடுச்சு. இதில் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் இதில் எலுமிச்சை சாறு சேர்த்துருக்கறனாலங்க சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான verkadalai salad செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.